ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் and welcome to Food Recipes with Jaanu. இன்றைக்கு நான் ஒரு சுண்டல் தான் செஞ்சு காட்ட போகிறேன். மணப்பு போட்டு, அதாவது உழுவல் மீன் போட்டு ஒரு சுண்டல் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த இலையை யாராவது மதிச்சிங்களா என்ன இலை என்று சொல்லி? இது உடம்புக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். நம்ம எப்போவுமே ஒரு இலை வகை நம்மளோட சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிடணும். நம்மளோட உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் அது. நீங்கள் இப்போ இந்த இலை என்னன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன இலை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுதான் வாதராணி என்று சொல்லுவாங்க இலங்கையில். இதை வாதராணி இலை அப்படி என்று சொல்லுவாங்க. இந்த இலையை நம்ம சும்மா சுண்டலாம், ஆனால் அதோட தேங்காய் பூ போட்டு சும்மா சுண்டுவாங்க. அதோட நம்ம மணப்பும் போட்டோம்னு சொன்னால் இன்னமும் அது சுவையாக இருக்கும். அதனால் உழுவல் மீன் எல்லாத்துக்குமே மணப்பாக இருக்கும். அது இந்த உழுவல் மீன் போட்டு தான் இந்த வாதராணி இலையை நான் இன்றைக்கு உங்களுக்கு சுண்டி காட்ட போகிறேன். நான் துப்புரவாக கழுவி வச்சிருக்கிறேன். இது உருவுறதும் ஈஸி தானே, ஒரு ஒரு இதழாக இருக்குது. அதை கை வச்சு உருவுனீங்கன்னு சொன்னால் அழகாக வந்துடும். நீங்கள் வடிவாக இதை ஒரு டீசுக்குள்ளப்ப நம்ம இது எல்லாத்தையுமே உருவி எடுத்துக்கொள்ளுவோம். நான் இப்போ அந்த வாதராணி இலை எல்லாத்தையுமே உருவி எடுத்துட்டேன். நீங்கள் வாதராணி ஆயும்போது என்ன கவனிக்கணும்னு சொன்னால், துளிர் வாதராணியாக ஆயக்கூடாது. ஏனென்று சொன்னால் அது கைக்கும். நீங்கள் கடும் முத்தலான இலையையும் ஆயக்கூடாது, நடுத்தரமான இலையில் பார்த்து ஆஞ்சி கொள்ளுங்க. இதுக்கு நம்ம சுண்டுறதுக்கு ஒரு அகலமான சட்டி தான் நீங்கள் எடுக்கணும். ஒரு அகலமான சட்டி ஏனென்று சொன்னால் இதை கிளறி கிளறி தானே நம்ம சுண்ட வேணும். அதுக்கு கொஞ்சம் அகண்ட சட்டியாக இருந்தால் உங்களுக்கு நல்ல சுகமாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம தேடி எல்லாம் தெரிய தேவையில்லை, வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு அழகாக செய்யலாம். இங்கே பாருங்கள், வடிவாக குட்டி குட்டியாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கிறேன். உப்பு தூள் இருக்குது, பச்சை மிளகாய் ஒரு 11 கிட்ட வெட்டி வச்சிருக்கிறேன், ஒரு கீறு போட்டு வச்சிருக்கிறேன். பிறகு தேசிக்காவை ரெண்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். துருவின தேங்காய் பூ ஒரு அரை பாதியிலேருந்து முக்கால் பாதி திருவி வச்சிருக்கிறேன் நான். அதோட மீன், உழுவல் மீனும் வடிவாக சுத்தமாக கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன் வெட்டி. முதல்ல இப்போ என்ன செய்கிறது நம்ம அப்படின்றத பார்ப்போம். முதல்ல என்ன செய்ய வேணும்னு சொன்னால், இந்த உழுவல் மீன் எடுத்து அவிச்செடுப்போம். அதை அவிக்கும் போது நம்ம இந்த வெட்டி வச்சிருந்த பச்சை மிளகாயவும் இந்த சட்டியில் போட்டுட்டு நம்ம அடுத்ததாக அதுக்குள்ளே நம்ம வெட்டி வச்சிருந்த மீனையும் சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இதெல்லாம் அவிய வேணும் தானே, அதுக்காக வேண்டி உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு இதோட மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த உழுவல் மீன் வெடுக்கு போகிறதுக்காக வேண்டி போட்டுட்டு இதெல்லாத்தையும் முதல்ல அவிச்செடுப்போம்.
இப்போ இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விடுவோம். இந்த மீன் அவிய வேணும் தானே, அதுக்காக வேண்டி தண்ணி கொஞ்சம் சேர்த்து விடுவோம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடிட்டு அடுப்பில் வச்சிடுவோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தா, இந்த துருவி வச்சிருக்கிற தேங்காய் பூக்குள்ளே மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு போடுங்க. என்னென்னு சொன்னால் நம்ம மீன் அவியறதுக்காக வேண்டியும் கொஞ்சம் போட்டிருக்கோம், வடுக்கு முறிக்கணும் தானே, அதுக்காக வேண்டி. இப்போ நான் வந்து தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே வந்து மீனுக்குள்ளேயும் போட்டிருக்கோம், அதனால் உப்பு கூடிடும். இப்போ அதோட நம்ம வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த தேசி புளியை வந்து புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். புளிஞ்சி ஒரு கப்பில் எடுத்து விடுவோம். இது மரத்திலிருந்து தான் நான் ஆஞ்சு எடுத்தேன். நான் எங்களோட மரத்தில் காய்ச்சி கிடக்குது, அப்போ அதிலிருந்து ஒண்டா ஆஞ்சு எடுத்தேன் நான். ஆரஞ்சு மாதிரியே இருக்குது. இதை வந்து வடிவாக இந்த கப்புக்குள்ளே புளிஞ்செடுப்போம். நீங்கள் வந்து சுவையூட்டி எதுவும் சேர்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், ரசமுசு இல்லைன்னு சொன்னால் சூப் கட்டி எதுவும் சேர்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இந்த தேங்காய் பூக்குள்ளே தான் நீங்கள் வந்து அதை எடுத்து வைக்கணும். என்னென்னு சொன்னால் இப்போ நமக்கு நிறைய வேலை இருக்குது. இதில் இந்த மீன் இந்த கொதிச்சு கொண்டு இருக்குது. மீனை கொஞ்சம் திருப்பி விடுவோம். அவிஞ்சிட்டுது. மீனை கொஞ்சம் திருப்பி விடுவோம். மீன் அவிஞ்சிட்டுது. இன்னும் கொஞ்சம் அவியணும், அவியட்டும். மீனை வந்து நம்ம வெளியால் எடுத்துட்டு அதை நல்லா முள் இல்லாமல் வெளியாக்கி ஒரு டீஸில் எடுத்துக்கொள்வோம். இப்போ நான் வந்து தேசிக்காய் சாறும் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு தேசிக்காய் வந்து வெட்டிட்டு சாறு புளிஞ்ச நான். அரை தேசி புளியுமே காணும் நமக்கு. நல்ல வடிவாக புளி சேர்ந்துருக்கும் சுண்டலில். இப்போ நம்ம இதை வெளியாக்கி எடுத்துக்கொள்வோம். நீங்கள் பிகினஸாக இருந்தால் கூடியும் இதே ப்ரொசீஜரில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அழகாக வரும். பெரும்பாலும் எல்லார் வீட்லேயுமே வந்து கறி சமைப்பாங்க. அவங்களுக்கு சுண்டல் செய்கிறது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா எனக்குமே பிரச்சனையாக தான் இருந்தது. நான் வந்து பழகிட்டேன், அதனால் எனக்கு இப்போதைக்கு சிம்பிளாக இருக்கும். நீங்களும் உங்களோட வீட்டில் செஞ்சு பார்க்க பார்க்க உங்களுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். இது நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். மீனை நான் வந்து வழியாக்கி எடுத்துட்டேன் முள் இல்லாமல். அதையும் நம்ம வச்சிருந்த இந்த தேங்காய் பூவோடைய வந்து சேர்த்துக்கொள்வோம். சேர்த்துட்டு இப்போ நமக்கு கொச்சிக்காய் எல்லாமே வந்து பச்சை மிளகாய் எல்லாமே வந்து கடைஞ்சி விடுவோம். நல்லா அவிஞ்சிட்டுது அது. அதை வந்து நல்லா கடைஞ்சி விட்டுக்கொள்வோம். மர அகப்பை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்படி காம்பு அது கட்டாயமாக தேவை, என்னடா கிளறி விடுறதுக்காக வேண்டி. இது நல்லா கடைஞ்சிட்டேன் நான் பச்சை மிளகாயை. இப்போ இதோட வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த இலையை சேர்த்து நல்லா வந்து கிண்டி விடுவோம். அது கொஞ்சம் அவியட்டும். இதோட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். இந்த அளவில் நம்ம வந்து இந்த அகப்பை காம்பாலே வந்து கிளறி விடுவோம். எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துரு. இது வந்து நல்லா வந்து அவிஞ்சிட்டு இதோட இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த இது எல்லாத்தையுமே வந்து இதோட சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து கிளறி விடுவோம். இந்த மஞ்சள் இந்த மீன் எல்லாமே வந்து நல்லா இந்த இலையோட வந்து சேர்ற போல் நல்லா கிளறி விடுவோம். கிளறி கிளறி கிளறிக்கொண்டே இருப்போம். இருக்க அது கொஞ்சம் தேங்காய் பூவும் அவிஞ்சு இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரும். இதோட இப்போவே அழகான ஸ்மெல் ஒன்று வருது. நல்ல வடிவான வாசம் உண்டு. வெள்ளை சோத்தோடு சாப்பிட்டோம்னு சொன்ன இதை வச்சு அவ்வளோ நல்லா இருக்கும். மீன் எல்லாமே வந்து இப்போ இந்த இலை தேங்காய் பூ எல்லாத்தோடையுமே வந்து சேர்ந்து கொண்டு இருக்குது. இப்போ இதோட நீங்கள் சுவையூட்டியும் போட்டு சுண்டி கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த டைம்லையும் போட்டுக்கொள்ளலாம். இந்த தண்ணி மாதிரி தெரிகிறதெல்லாம் தண்ணி இல்லது, நம்ம எண்ணெய் விட்டோம் தானே கொஞ்சம், அதுதான் நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் இப்படியே செஞ்சு கொடுத்து பாருங்க. இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா வந்துட்டுது, கட்டி கட்டியாக இல்லை. அதுக்கு தான் நம்ம கிளறிக்கொண்டே இருந்தால் அது கட்டி கட்டியாக வராது, வடிவாக வரும். இப்போ இறக்கி வச்சு போட்டு தான் நீங்கள் வந்து இந்த தேசிக்காய் புளியை இதோடு சேர்த்துக்கொள்ளணும். உப்பு காணான்னு சொன்னால் இந்த டைமில் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உப்பு காணாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் தூள் உப்பில் சேர்த்துட்டு கொஞ்சம் இப்படி செஞ்சு விடுங்க. அது வந்து அடுப்பில் இருக்கும்போது தூள் உப்பு சேருங்க. இல்லைன்னு சொன்னால் தண்ணி கொஞ்சம் கலந்து ஊற்றி கொள்ளுங்க, உப்பு தண்ணி. நான் கொஞ்சம் உப்பு சேர்த்தேன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு நல்ல வடிவாக வந்துட்டு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வத்தட்டும், நல்லா வறண்டு வரணும்.
இந்த மீனும் போட்டதுக்கு வள்ள வடிவான வாசமாக வருது. அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு தரம் சரி உங்களோட வீட்டை இப்படி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். வாதராணி கொஞ்சம் தேடி எடுக்கிறது கஷ்டம்தான், எல்லார்கிட்டையுமே இருக்க வாய்ப்பில்லை. ட்ரை பண்ணி ஒரு தரம் சரி தேடி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ நல்லது, மருத்துவ குணம் இருக்குது வாதராணியில். தேங்காய் பூ எப்படி அவிஞ்சிருக்கும் அப்படின்றத யோசிக்கக்கூடாது. நீங்கள் நம்ம போட்ட வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வதங்கி இருக்குதோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து தேங்காய் பூவும் அவிஞ்சிட்டு அப்படின்ட்டு நினைச்சிங்கன்னு சொன்னால் சரி. இந்த ஸ்டேஜில் இப்போ நான் வந்து ஆஃப் பண்ண போகிறேன். போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இதோட வந்து தேசிக்காய் சாறை சேர்த்தா நம்மளுடைய சுண்டல் ரெடி ஆயிட்டு. நான் வந்து சாறு கொஞ்சம் தான் விட போகிறேன். விட்டுட்டு இதையும் இருக்கா கிளறி விட்டுங்க. விட்டால் ரெடி. இதே போல் நீங்களும் ஒரு வாட்டி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Tata, bye.